ஹாய் மக்களே, welcome to A2Z Chennai Realestate. நம்ம இப்போ எங்கே வந்திருக்கோம்னா ஒரு சூப்பரான ஒரு 3 பெட்ரூம் வீடு பார்க்க வந்திருக்குங்க. 950 ஸ்கொயர் ஃபீட் ஆஃப் லேண்டில் உங்களுக்கு வந்து ஒரு 1800 ஸ்கொயர் ஃபீட் பில்டிங்கு, ஒரு 4 பெட்ரூம் வீடு தாங்க. நல்ல ஒரு பெரிய கார் பார்க்கிங், உங்களுக்கு இனோவா டைப் கார் பார்க்கிங் மாதிரி இருக்குங்க. நல்ல ஒரு ஸ்பேஷியஸான கார் பார்க்கிங், சைடில் வந்து செட் பேக் விட்டுருக்காங்க. உங்களுக்கு வந்து ஈஸ்ட்டை பார்த்த மாதிரி மெயின் டோர் இருக்குங்க. மெயின் டோரில் ஒரு அழகான ஒரு ஃபஸ்ட் குவாலிட்டி டீக்கில் டோர் பண்ணியிருக்காங்க. இப்போ பார்த்துட்டு இருக்கிறது ஹால் தாங்க பார்த்துட்டு இருக்கீங்க. ஹால் எவ்வளோ சூப்பராகவும் மேலே அழகாகவும் இருக்குது பாருங்க. மேலே எல்இடி ஸ்பாட்லைட் போட்டு டிவி யூனிட் பண்ணியிருக்காங்க. இங்கே ஒரு காமன் ரெஸ்ட் ரூம் இருக்குங்க. இது ஒரு ஃபுல் வீடியோ சேனலில் இருக்குது, செக் பண்ணி பாருங்க. அப்படி இல்லைனா ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணுங்க, நாங்களே உங்களுக்கு அனுப்பிச்சு வைப்போம். இது ஒரு தனியாக டைனிங் ஏரியா சூப்பராகவே பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த வீட்டை பொறுத்த வரைக்கும் ஃப்ரண்ட்லேயும் ரோடு, பேக்லேயும் ரோடுங்க. இந்த சைடில் ஒரு செட் பேக் கொடுத்துருக்காங்க பாருங்க. பேக் சைட்லேயும் ரோடு இருக்குங்க. ஸோ நல்ல ஒரு ப்ரைம் லொக்கேஷனில் இந்த ப்ராப்பர்ட்டி இருக்குது. போரூர் கெருகம் பக்கத்தில் இருக்குங்க. நல்ல ஒரு ஸ்பேஷியஸான ஒரு கிச்சன் தாங்க. கிச்சனில் ஃபுல்லாகவே மாடலர் பண்ணியிருக்காங்க. ஒரு 10க்கு 13ன்ற சைஸில் இந்த பெட்ரூம் இருக்குது. லேட்டஸ்ட் டிசைனில் உங்களுக்கு வந்து ப்ரொஃபைல் ஹேண்டில் வச்சிருக்காங்க. எல் டைப்பில் கவுண்டர் டாப்பு. இந்த ப்ராப்பர்ட்டி வந்து ஒரு சூப்பரான ஒரு ப்ராப்பர்ட்டி தாங்க. இது ஃபுல் வீடியோ சேனலில் இருக்குது, செக் பண்ணி பாருங்க. இது கீழே இருக்க ஒரு காமன் ரெஸ்ட் ரூமு, பெட்ரூமு பெரியவங்களுக்காக. அதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக வந்து இது எல்இடி ஸ்பாட்லைட் போட்டு ஃபால் சீலிங் பண்ணியிருக்காங்க. வாங்க மாடிக்கு போயிட்டு மாடியில் இருக்க 3 பெட்ரூம் பார்த்துடலாம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு.